Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்தியா, bangladesh, அமெரிக்கா மற்றும் துருக்கி இந்த நாடுகளை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். காணொலியை ஃபுல்லாக பாருங்க. டீட்டெயில்டு ரிசர்ச் இது. ஏன்னா ஆப்ரேஷன் சிந்தூர் அந்த டைமில் நம்ம இது பண்ணிருக்கும் போது நம்மளோட கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாடு bangladesh மற்றும் myanmar, அதோட ஒரு கிளியர் அப்டேட்டை இப்போ பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அமெரிக்கா இராணுவம் நேரடியாக bangladeshல இப்போ இறங்கி myanmarல இருக்கக்கூடிய அராக்கன் ஆர்மி அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து, அவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்து, அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சீனாவுடைய ஆதரவு பெற்ற ஜுண்டா இராணுவத்துக்கு ஒரு ஃபைனல் பேட்டில் கொண்டு வராங்க அப்படின்றத பார்க்குறோம். ஏற்கனவே அவங்க சென்ட் மார்டின் தீவுகள் போன்ற இடங்கள்ல அவங்களோட நேவல் பேஸ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தாங்க. அது கிடைக்காம இப்போ அடுத்தது அவங்க myanmarஐ நோக்கி போகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ bangladesh இன்னொரு பாகிஸ்தானாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றத, அது ரொம்ப வேகமாக மாறிட்டு இருக்கு அப்படின்னு தான் இங்கே கவனிக்க வேண்டியது. ஆப்கானிஸ்தானை சோவியத்துகளை வீழ்த்துறதுக்கு ஆப்கானிஸ்தானில் பாகிஸ்தானை பயன்படுத்துச்சு அமெரிக்கா. அப்போ தான் அந்த ஜிகாதிசம் அப்படின்றதே உள்ளே வந்தது. இன்றைக்கி அந்த நாடு எப்படி இருக்குன்றதை பார்க்குறோம். இப்போது bangladesh ஒரு மைதானமாக பயன்படுத்தி சீனாவை myanmarல முறியடிக்கிறது தான் இவங்களுடைய மிகப்பெரிய திட்டமாக இருக்குது. ரெண்டு முக்கியமான காரணங்கள். ஒன்று, அமெரிக்காவுடைய பிரசன்ஸ் அப்படின்றது அங்கே ஸ்ட்ராங்காக வேணும். ஏன்னா கத்தாரை தாண்டி இன்னைக்கு அவங்களுடைய மிலிட்ரி பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் தான் இருக்குது. நடுவில் இருக்க இடைப்பட்ட பகுதிகளில் மிக முக்கியமாக இந்தியா, இலங்கை, bangladesh போன்ற எந்த இடத்துலையுமே இப்போ அமெரிக்காவுடைய மிலிட்ரி பேஸ் இல்லை. ரெண்டாவது, சீனாவுக்கு கிடைக்கக்கூடிய போர்ட் ஆக்சஸ், துறைமுக வசதியை கம்ப்ளீட்டாக காலி பண்ணும். குறிப்பாக அவங்களோட சிபெக் ப்ராஜெக்ட்ஸ், கவடார் துறைமுகம், பலுச்சிஸ்தான் என்ன நிலைமையில போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அங்கே முழுவதும் சீனாவோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு. அடுத்தது myanmarல இருக்கக்கூடிய துறைமுகங்கள், bangladeshல இருக்கக்கூடிய துறைமுகங்கள்லையுமே சீனாவோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கு. அந்த இடத்துல சீனாவை வீழ்த்தணும் அப்படின்றது ரெண்டாவது அப்ஜெக்டிவ். மூணாவது அப்ஜெக்டிவ், இந்தியாவுடைய மிகப்பெரிய நேவல் ஸ்ட்ராட்டஜிக் பேஸ் அப்படின்றது வைசாக்ல இருக்கு. அதையும் ஒரு கண்ணு வைக்கணும். இந்த இடத்துல இந்தியாவையும் கட்டுப்படுத்தணும் அப்படின்றது தான் அமெரிக்காவோட நோக்கம். இப்போ அமெரிக்காவுடைய கத்தார் பேஸ்ல இருந்து அவங்களுடைய விமானப்படையுடைய அட்வான்ஸ் பார்ட்டிஸ் வந்திருக்காங்க. ஒரு 4 முக்கியமான அதிகாரிகள் அங்கே வந்திருக்காங்க. டாக்கால இருக்கக்கூடிய வெஸ்டின் ஹோட்டல்ல அவங்க தங்குறாங்க அப்படின்ற ஒரு செய்திகள் வருது.
ஸோ இவங்க எங்கே பார்த்தீங்கன்னா கத்தார் ஏர்வேஸ் OR 641 அப்படின்ற விமானத்தில் ஷா ஜலால் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வந்து தரையிறங்குறாங்க. இப்போ அடுத்தது அமெரிக்காவுடைய விமானங்கள் ஹெர்குலிஸ்லாம் வரும். வார் ஸ்டோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆயுதங்கள் எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க ஒரு அட்வான்ஸ் பார்ட்டின்றது லாஜிஸ்டிக்ஸை டைப் பண்ணுறதுக்காக பண்ணப்படக்கூடிய ஒரு நிகழ்வு. ஸோ இதில் முக்கியமான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாரா லின் அப்படின்றவங்க. இவங்க தான் டைரக்டர் ஆஃப் லாஜிஸ்டிக்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா காம்பேட் மிஷன் கமாண்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து அவங்க இறங்குறது இவங்க தான், லாஜிஸ்டிக்ஸ் ஆஃபீஸர்ஸ் தான். ஸோ டைரக்டர் ஆஃப் லாஜிஸ்டிக்ஸ் அமெரிக்காவுடைய பசிபிக் கமாண்ட்லேருந்து வந்து இறங்குறாங்க அப்படின்னா இப்போ கேம் என்னவா இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. அங்கே ஒரு private military contractor David Thomas, இவங்க இந்த லாஜிஸ்டிக்ஸை செயல்படுத்தக்கூடிய ஆளுங்க. நம்ம ராணுவம் எல்லாத்தையுமே நம்ம சொந்தமாக பண்ணுவோம். பட் அவங்கள இந்த பிரைவேட் மிலிட்ரி கான்ட்ராக்டர்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அவங்களும் வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இதே சமயம் bangladesh உடைய இராணுவ தளபதி வக்காருஸ் ஜமான் பார்த்தீங்கன்னா மே 3ஆம் தேதி கத்தாருக்கு ஒரு அஃபிஷியல் பயணமாக போகிறாரு. ஸோ ஆல் டைடப் அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் இனி நேரடியாக bangladeshல சிட்டகாங்கில் போய் சேரும் அப்படின்றத பார்க்குறோம். எந்த ரூட் இவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேப்பில் பார்க்கக்கூடிய சில்காலி நாய்காங் சாரி அப்படின்ற ரூட்டு. இது ஒரு 165 கிலோமீட்டர் கடல் பகுதியை ஒட்டி போகும். ஸோ இவங்க அவங்களுடைய பேஸை வைக்கக்கூடியது bangladeshோட 10 டிவிஷனல் ஆர்மி இருக்கக்கூடிய தலைமையகமாக இருக்கக்கூடிய அந்த சிட்டகாங் பகுதிகளில். ஸோ அந்த இடத்துல இவங்க இராணுவ மையத்தை வைக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ ஒரே அப்ஜெக்டிவ் தான், myanmarல இருக்கக்கூடிய ஜுண்டா இராணுவத்தை வீழ்த்தணும். அதுக்கு அராக்கன் ஆர்மின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு ஆயுதங்கள் வழங்கக்கூடியது. அதே மாதிரி அராக்கன் ஆர்மிக்கும் எதிராக இருக்கக்கூடிய ரோஹிங்கியாவுக்களை அவங்களையும் இங்கே பயன்படுத்தக்கூடிய வேலையை இப்போ முன்னெடுத்து போயிட்டு இருக்காங்க. ரெண்டாவது துருக்கி. துருக்கியோடைய என்ஜிஓஸ் பார்த்தீங்கன்னா bangladeshல ரொம்ப ஆக்டிவாக இப்போ செயல்பட்டு இருக்காங்க. அந்த என்ஜிஓ சப்போர்ட்ல இயங்கக்கூடிய சல்தானத் இ பங்களா அப்படின்ற ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அமைப்பு, இவங்க இப்போ bangladesh யூனிவர்சிட்டிஸில் கிரேட்டர் bangladesh அப்படின்னு சொல்லி நம்மளுடைய 7 மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களை இணைத்து bangladeshோட இணைத்து அந்த மேப் பார்த்தீங்கன்னா தெரியும், அதை இப்போ ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு லாஸ்ட் 3 மாசமா நரேட்டிவ் கிளியராக செட் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். முதல்ல யூனிஸ் சைனா போயிட்டு அங்கே நார்த் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் இல்லை இல்லை நார்த் ஈஸ்டர்ன் ரீஜன் அப்படின்னு சொல்லி இந்தியாவை வடகிழக்கு மாநிலங்கள் வந்து தனிமைப்படுத்தி அது லேண்ட் லாக்டாக இருக்குது, நாங்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய ஓஷனோட கார்டியன்ஸ் அப்படின்றது ஒரு ஸ்டேட்மெண்ட். அதன் பிறகு இந்தியா கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தாங்க. பிறகு இப்போ சமீபமாக நேபாள் போயிட்டு இருக்கும்போது அதே மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட், நேபாள் வடகிழக்கு bangladeshஐ இணைக்கணும்னு பேசினது. மூணாவது இப்போ இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஆர்கனைசேஷனை வச்சு ஃபீலர்ஸ் கொடுக்கறது, நாங்கள் இது ஒரு அஜெண்டாவை எடுத்துகிட்டு போகிறோம்ட்டு. ஸோ அந்த நரேட்டிவை ரொம்ப தெளிவாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க bangladesh.
இந்த இடத்துல இந்த சல்தானத் இ பங்களா அப்படின்றது துருக்கியோடைய நேரடி ஃபண்டிங்ல செயல்படக்கூடியது. ஸோ துருக்கியுமே பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அழகாக அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வராங்க அப்படின்றத பார்க்குறோம். கிளியர் கட்டாக நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. துருக்கியை பொறுத்த வரைக்கும் bangladeshல இந்த அடிப்படை மதவாதத்தை உள்ளே கொண்டு வரணும். அதே மாதிரி இவங்க சொல்லக்கூடிய முஸ்லீம் பிரதர்ஹுட் துருக்கி எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த ஓட்டமன் 2ல ஒரு புது மெம்பராக bangladeshஐ சேர்க்கணும். ஸோ பாகிஸ்தானுக்கு எப்படி இவங்க ட்ரோன்ஸ் கொடுத்தாங்களோ, பைராக்டர் TB drone, Akinci drone, அதே வேலையை இப்போ bangladeshக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. bangladeshும் நிறைய ஆயுதங்கள் வாங்குறதுக்கான ஒப்பந்தங்கள் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ bangladeshக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டை இந்தியா கொடுத்துச்சு. கோவிட் டைம்ல உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க அதிகமாக உங்களுக்கு தேவைப்பட்டது மாஸ்க்கு, கிளவுஸு, இது எல்லாமே இந்த பிபின்னு சொல்லக்கூடியது. இது அதிகமாக அந்த டைம்ல உற்பத்தி பண்ணது bangladesh தான். ஆனால் bangladeshக்கு போர்ட்டு கிடையாது. ஸோ அந்த முறை என்ன பண்ணாங்கன்னா, உலகத்துக்காகவும் bangladeshக்கு ஒரு நட்பு நாடு அப்படின்ற முறையில் பெட்ரோபோல் மற்றும் பீனோபோல் bangladeshல இருந்து ரோடு வழியாக சாலை மார்க்கமாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த செக் போஸ்ட்டுக்கு வருவீங்க. அதிலிருந்து நீங்கள் சென்ட்ரல் ரூட் எடுத்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய மும்பையில் இருக்கக்கூடிய நவசிவா போர்ட், டெல்லி விமான நிலையம், பெங்களூரு விமான நிலையம், இது எல்லாத்துக்குமே நம்ம அவங்களுக்கு ஃப்ரீயாக ஆக்சஸ் கொடுத்தோம். இப்போ வெளிநாடுகளில் நீங்கள் டிரான்சிட் ரூட் எடுத்தீங்கன்னா நம்ம ஒரு டோல்கேட் ஃபீ பே பண்ணுறோம்னா அவங்க அடிஷ்னலாக பே பண்ணுவாங்க. அந்த கவர்மெண்ட் வந்து வெளிநாட்டு கார்கோ உள்ளே வருது அப்படின்றதுக்காக தனியாக பண்ணுவாங்க. இந்தியா அதை கூட பண்ணலை. இவங்களுக்கு ஒரு ஃப்ரீயாக ஒரு ஆக்சஸ் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் சேவிங்ஸ் இருந்துச்சு. ரெண்டாவது ஆர்எம்ஜி ரெடிமேட் கார்மெண்ட் மேனுஃபேக்சரிங்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் ரொம்ப முக்கியம். ஸோ டிரான்சிட் டைமுமே கம்மியாச்சு. இப்போ இந்தியா கம்ப்ளீட்டாக அதை கட் பண்ணியிருக்காங்க. இனி இவங்க இந்தியாவுக்குள்ள ரெண்டு விதத்தில் கட் பண்ணியிருக்காங்க. ஒன்று, ரோடுக்கு உள்ள அவங்களுடைய வாகனங்கள் உள்ள வந்து இந்தியாவுடைய துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களை யூஸ் பண்ணுறத சாலை மார்க்கமாக கம்ப்ளீட்டாக இந்தியா தடுத்திருக்கு. ஸோ இப்போ இவங்க டாக்கால இருந்து கப்பல் வழியாக கீழே தென்னிந்தியாவை சுற்றி திரும்ப மேலே நவசிவா போர்ட் மும்பைக்கு போயாகணும். அதன் பிறகு சாலை மார்க்கமாக இந்தியாவுக்குள்ளே வந்தாகணும் விமான நிலையங்களுக்கு, வேறு சில துறைமுகங்களுக்கு. இல்லாட்டி இவங்க பை ஏர் ஷிஃப்ட் பண்ணி ஆகணும். ரெண்டுமே பிரச்சனை. இன்னொரு விஷயம், இவங்களோட எக்ஸ்போர்ட்ஸ் 85% இவங்களுடைய எக்ஸ்போர்ட் ரெவன்யூன்னு பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸ்லேருந்து தான் வருது, அதுவும் ஆர்எம்ஜிலேருந்து தான் வருது. ஸோ இவங்களோட எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாமே இந்தியாவோட துறைமுகம் தான் போயிட்டு இருக்கு. இந்தியாவோட எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் கூட என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களால நம்மளுக்கு டிலே ஆகுது, அரசு தடுக்கணும் அப்படின்னாங்க. அந்த டைம்ல அரசு பெரிய ஆக்ஷன் எடுக்கல. பட் இப்போ பொலிட்டிக்கல் ரீதியாக இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இனிமேல் இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அதையும் கப்பல் வழியாக நீங்கள் மும்பைக்கு கொண்டு வந்து கிளியரன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஸோ இதனால இவங்களுக்கு மேலே என்ன தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 6000 கோடி இவங்க இந்திய மதிப்புப்படி இவங்க துணியை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. இதில் ஒரு 25% அடி வாங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு GTRI estimate படி பார்த்தீங்கன்னா 770 மில்லியன் அளவுக்கான இம்பாக்ட் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்க வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியது லாஜிஸ்டிக்ஸ் காஸ்ட் அப்படின்றது 25%-ம், டெலிவரி டைம், டிரான்சிட் டைம் அப்படின்றது கிட்டத்தட்ட 2 வாரம் அதிகமாகும். BGMEன்னு சொல்லக்கூடிய bangladesh கார்மெண்ட் மேனுஃபேக்சரர்ஸ் அசோசியேஷன் ரொம்ப கடுமையாக சொல்கிறாங்க. இது இப்போ இவங்க bangladesh பண்ண முட்டாள்தனம் மிகப்பெரிய லெவலில் இதை நம்மளை பாதிக்கும், நம்மளை ரேட்டும் காம்படிட்டிவாக இருக்காது, நம்மளால் டைம்லையும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வரக்கூடிய சீசனில் ஐரோப்பா மற்றும் யூரோப்புக்கு சம்மர் சீசனில் இவங்க கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுது. ஒருத்தர் 2 பேர் இல்லை, கிட்டத்தட்ட 40லேருந்து 50 லட்சம் பேர் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க bangladeshல. குறிப்பாக பெண்கள் ரொம்ப அதிகமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய மேனுஃபேக்சரர்ஸ்க்கு 1000லேருந்து 2000 கோடி அளவுக்கான கெயின் இருக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. இந்தியா இன்னொரு விஷயம் ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு மூவ் எடுத்திருக்காங்க. KMTTP இந்த ப்ராஜெக்டை பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டு இருக்கோம். Kaladan multi modal transport project. இந்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடி அளவுக்கான நிதி ஒதுக்கீடு இந்தியா பண்ணியிருந்தாங்க. இந்தியாவுடைய நம்மளுடைய கொல்கட்டா துறைமுகத்தையும் சிட்டகாங் மற்றும் அப்படியே bangladesh வழியாக கொண்டு போய் myanmar சித்துவே, அதுக்கப்புறம் அங்கேருந்து தாய்லாந்து வரைக்கும் போகிறது. இதுதான் இந்த ப்ராஜெக்டோட. அந்த ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் பெரிய லெவலில் முடிஞ்சிருச்சு. கம்ப்ளீட்டாக bangladeshஐ பைபாஸ் பண்ணி இப்போ புது ரூட்டை இந்தியா எடுத்திருக்கு. இந்த மேப்பை பாருங்க, நல்லா தெரியும். இப்போ இருக்கிற ரூட்டில் bangladeshக்கு உள்ளே போகணும்னு அவசியமே கிடையாது. bangladeshஐ கம்ப்ளீட்டாக புறக்கணிச்சுட்டு நீங்கள் கொல்கட்டா போர்ட்லேருந்து நேரடியாக சித்துவே போர்ட் போய் சித்துவேலேருந்து சாலை மார்க்கமாக ஜொரின்பூ அப்படின்ற 0 பாயிண்ட், இதுதான் மிசோராமுக்கும் myanmarக்கும் உள்ள எல்லை. அங்கே போய் அங்கேருந்து ஐஸ்வாலை கனெக்ட் பண்ணுறது. ஒன்ஸ் நீங்கள் ஐஸ்வாலை கனெக்ட் பண்ணிட்டீங்க மிசோரம் அப்படின்னா உங்களுடைய எல்லா 7 சிஸ்டர் ஸ்டேட்ஸையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொல்கட்டா டு சித்துவே அப்படின்றது ஒரு 530 கிலோமீட்டர் கப்பல் பயணம் அப்படின்றது ஒரு நாளில் ஈஸியாக அவங்களால கண்டினியூ பண்ண முடியும். 2-3 நாளில் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் சாலை மார்க்கமாக போகும்போது அங்கே ஒரு 1.5 நாள். ஸோ 4லேருந்து 5 நாட்களுக்குள்ள ஒரு டிரான்சிட் டைமோட சேர்த்து உங்களுக்கு ரஃபாக சொல்கிறேன். bangladeshஐ கம்ப்ளீட்டாக பைபாஸ் பண்ணிட்டு சிக்கன் நெக் காரிடரையும் கம்ப்ளீட்டாக பைபாஸ் பண்ணிட்டு நம்ம போக முடியும். இப்போ கொல்கட்டாலேருந்து நீங்கள் வடகிழக்கில் சிக்கன் நெக் காரிடரை சிலிகுடியை கிராஸ் பண்ணி போனோம் அப்படின்ற போது கிட்டத்தட்ட 7லேருந்து 12, 14 நாட்கள் ஆகும். தட்பவெப்ப சூழ்நிலை எல்லாமே இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாக bangladeshஐ காலி பண்ணி இப்போ வேற ரூட்டை நம்ம எடுத்திருக்கோம். இதுவுமே இப்போ அந்த அரக்கன் ஆர்மி கையில் இருக்கக்கூடிய பகுதிகள் அங்கே தான் சில பிரச்சனைகள் இருக்குது. பட் அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய வரியை கொடுத்துட்டோம் அப்படின்னா அரக்கன் ஆர்மி நம்மளுக்கு அங்கே செக்யூரிட்டி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. வெகு விரைவில் இது நடத்தப்படும். ஒரு ஹை ஸ்பீட் காரிடராக ட்ரக் மூவ்மெண்ட்டுக்குன்னே எக்ஸ்க்ளூசிவாக ரொம்ப ஹை ஸ்பீட் காரிடார் இருக்கும். வடகிழக்கு மாநிலங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சர் அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்துல bangladeshஐ நம்ம பைபாஸ் பண்ணுறதுனால இந்த முட்டாள்களுக்கு சாலை மார்க்கமாக இந்தியாவோடைய வாகனங்கள் உள்ளே போகிறது வெளியில் வருது, அதோட டிரான்சிட் ரெவென்யூ லாஸ்ன்னு சொல்லுவாங்க, கம்ப்ளீட்டாக காலி. ரெண்டாவது கொல்கட்டா துறைமுகத்துக்கு இவங்களுக்கு ஆக்சஸ் கிடையாது. இப்போ இவங்க வந்தாகணும் அப்படின்னா திரும்ப கடல் மார்க்கமாக தான் வந்தாகணும். அப்போது கொல்கட்டா டு சித்துவே ஒரு ஹப்பா, டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப்பா இருக்கும் பொழுது அதுலேயுமே வர்த்தகத்தில் மிகப்பெரிய லாஸை இவங்க சந்திப்பாங்க. இப்போ இந்த கப்பல் போகுது அப்படின்னா அந்த கப்பலுக்கு இந்தியாவுடைய கடலோர காவல் படை செக்யூரிட்டியும் கொடுக்கும். ஸோ இந்தியாவுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ், இந்தியாவோட கடற்படை மற்றும் கடலோர காவற்படையை இவங்களே கூப்பிட்டு இவங்க பக்கத்தில் வச்சுக்கிட்டாங்க. ஸோ ரெண்டு வகையாகவும் பார்த்தீங்கன்னா இராணுவ ரீதியாகவும் சரி, வர்த்தக ரீதியாகவும் இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கம் இருக்கு. இப்போ கேம் என்ன, பிகர் கேம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா தன்னுடைய பிரசன்ஸை உள்ள கொண்டு வராங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். சைனாவோடைய சீபெக்கை கம்ப்ளீட்டாக காலி பண்ணணும். சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் myanmar ல இருக்கக்கூடாது, தங்களுடைய ஒரு மிலிட்ரி பேஸ் இருக்கணும் அப்படின்றது தான். இப்போ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சைனா ரொம்ப முயற்சி செய்து இப்போ அவங்களுக்கு ஜுண்டா ராணுவத்துக்கு, myanmar ராணுவத்துக்கு ஆயுதங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. ரஷ்யாவும் அவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் அவங்க ஜெயிக்க முடியுமா அப்படின்றது தெரியல. வரக்கூடிய ஒரு மாத காலத்துல மிகப்பெரிய யுத்தத்தை நம்ம bangladesh ஐ மையப்படுத்தி myanmar ல நம்ம பார்க்க இருக்கிறோம். இதோட ஸ்பில் ஓவர் அப்படின்றது நிச்சயமா வடகிழக்குல சில இடங்கள்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க கையில் எடுக்கக்கூடிய இந்த ரோஹிங்கியாஸ் ஹியூமனிடேரியன் காரிடர்னு சொல்லக்கூடியது, இந்த இடத்துல ரோஹிங்கியாக்களை இவங்க ஓப்பனா விட்டாங்க, நம்ம பார்டர் ஓப்பனா இருக்கு அப்படின்னா அதே ரோஹிங்கியாக்களை நமக்கு எதிராக பயங்கரவாதத்துல, தேச துரோக செயல்களில் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. ஜெனரல் VK Singh அவர்கள், முன்னாள் ராணுவ தளபதி மற்றும் மத்திய அமைச்சர், அவர் பத்தி ஒரு நியூஸ் வந்துச்சு நடுவில் தமிழ்நாட்டுக்கு கவர்னரா வரப்போகிறாருன்னு சொல்லிட்டு. அவர் மிசோராமில் போனதுக்கான காரணம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஸ்ட்ராட்டஜிக்கலாக நமக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான பிளேஸ். ரெண்டாவது, bangladesh இன்னொரு பாகிஸ்தானா ரொம்ப ரேப்பிடாக மாறிட்டு இருக்கு. அவங்க இராணுவம் மொத்தமுமே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஆதரவாக என்னென்ன வேலைகள் செய்ய முடியும் அந்த காசை வாங்கிட்டு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. யூனிஸ் பார்த்தீங்கன்னா சைனா கிட்ட காசு வாங்கிட்டு என்னென்ன பண்ணுமோ பண்ணிருக்காங்க. ஸோ அந்த நாடு it's up for sale. Bangladesh என்ன பண்ணாங்களோ அந்த காலகட்டங்களில் எக்ஸாக்டா பாகிஸ்தான் என்ன பண்ணாங்களோ அது அப்படியே இங்கே bangladesh பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாடும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜனநாயகமாக இருந்த நாடு தான், ஆட்சி மாற்றத்தை நோக்கி போகலை அப்படின்ற பட்சத்தில் இந்த நாட்டோட கதியுமே அரோகதி தான் அப்படின்றது தெளிவாக தெரியுது. அந்த நாடு ஒரு டிஸ்டர்ப் ஆகும்போது நமக்கும் எல்லைகளில் சில பிரச்சனைகள் இருக்கும். ஸோ சிக்கன் நெக் காரிடரை பற்றி நீங்கள் எல்லாருமே கவலைப்படுறீங்க. ஆப் சிந்தூரில் ஒரு சின்ன ஒரு டீசர் பார்த்துருப்பீங்க, 5%. இதை விட கிட்டத்தட்ட 50 மடங்கு அதிகமாக ப்ரொடெக்ட் பண்ணப்பட்ட ஏரியா தான் நமக்கு இருக்கக்கூடிய சிக்கன் நெக் காரிடர். அதுக்கு அருகில் ஒரு பழைய விமான நிலையம், அதை இப்போ சீனா கையில் எடுக்கிறாங்க அப்படின்றது வருது. அந்த விமான நிலையம் கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிலோமீட்டர்ல இருக்கு அப்படின்னா லாகூர் விமான நிலையத்தில் HQ9 வச்சு அங்கே என்ன நடந்துச்சோ அதையும் நம்மளால இங்கே பண்ண முடியும். பெரிய லெவலில் அலட்டிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்திய ராணுவம் ஒரு மிகப்பெரிய போர் பயிற்சியை இந்த எல்லைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ வரக்கூடிய காலங்கள் ஒரு நல்ல நட்பு நாடு டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்ற ஃபேஸை மாறி bangladesh பாகிஸ்தானை விட கொஞ்சம் கம்மியாக ஒரு அட்வர்சரியா, ஒரு புது அட்வர்சரியா உருவாகிறத நம்ம தெளிவாக பார்க்குறோம். இது எல்லாமே இந்த ஓஷன் இந்து மகா சமுத்திரத்தை நோக்கி தான் அப்படின்னு நான் வந்து கிட்டத்தட்ட 5-6 வருடமாக சொல்லிட்டு இருக்கேன். அதோடைய இன்னொரு நிகழ்வு தான் இது. உங்கள் கமெண்ட்ஸ்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.